அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுடைய வாழ்க்கை வரலாறுல இரண்டு பாகங்களை முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம கண்டிப்பாக வந்து கொடுமைகள் அனுபவிக்கப்படுவோம். ஏன்னா அவங்க ஒரு மக்காவிலேயே பெரிய குலத்தை சேர்ந்த ஒரு பணக்காரர், மக்காவினுடைய தலைவர் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர்கிட்ட உமையாவுடைய கையில் அடிமையாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கொடுமைகள் அனுபவிக்கப்படுவாங்கன்னு தெரியும். ஆனாலும் இந்த உலகத்துக்கு ஒரு மறுமலர்ச்சி தேவை. அவங்க அடிமைகளை நிறத்தாலையும் உருவத்தாலையும் குடும்பத்தாலையும் பிரித்து இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு சமத்துவம் பரவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நான் செத்தாலும் பரவாயில்லை, அடிமை வம்சத்துடைய கடைசி சாவாக என்னது இறப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஏற்றுட்டு அமல் செஞ்சிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க எந்த ஒரு யார்ட்டையுமே சொல்லலை. அவங்க வந்து தனியாகவே அவங்க வந்து மறைத்தே அவங்க செய்து கொண்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தை மறைத்தே அவங்க அமல்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் வந்து இந்த உமையா அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு வராங்க. இரவினுடைய கடைசி பகுதி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இறைவனை வணங்கி கொண்டு இருக்கிறாங்க, தொழுது கொண்டு இருக்காங்க அல்லாஹ் கிட்ட. அவங்க சத்தமாக குர்ஆனுடைய வசனங்களை ஓதி தொழுது கொண்டு இருக்கிறாங்க. அந்த அரபியர்களுக்கெல்லாம் வந்து நமக்கு தான் இப்போ அரபிக்னா அதோட தமிழ் மீனிங் வேறு நம்ம படிக்கணும். ஆனால் அங்கே பொறுத்தவரையும் அந்த தமிழ் மீனிங் உங்களுக்கு அப்படியே தெரியும். அவங்க என்ன அரபிக்கில் பேசினாலும் அதுதான் அவங்களுக்கு தமிழ், நம்மளை மாதிரி. அப்போ அவங்களுக்கு அவங்க வந்து இந்த இந்த அவங்களுக்கு தெரியுது இந்த பிலாலுடைய வணக்கத்தில் ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திக்கிறாங்க. நம்ம எந்த முஹம்மதுடைய கொள்கையை இந்த மக்காவிலேருந்து தொடைத்து எரியணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த முஹம்மதுனுடைய கொள்கையை எனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கருப்பு இன பெண்ணினுடைய மகன் ஏற்றுக்கொண்டானா அப்படின்னு சொல்லி கோவத்தில் அதுக்கப்புறம் கொடுமைகள் தான். அவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. மக்காவினுடைய வெயிலில் சட்டைகள் கலற்றப்பட்டு அவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் எத்தனை கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டாலும் இந்த கொள்கையை விட்டு நான் வெளியேற மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உறுதியாக இருக்காங்க. என்ன கொடுமைகள் செய்யப்பட்டாலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உங்கள் வாழ்க்கையில் வாழ் வாழ் வார்த்தையை அஹதுன் அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் அவங்க வாயிலிருந்து வெளியே வந்துச்சு. அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நாங்கள் அடிமையாக இருந்தோம். நான், சுஹைல், அப்புறம் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, நாங்கள் எல்லாருமே அடிமையாக இருந்தோம். எங்களில் மக்காவினுடைய வெயில், பாலைவனத்தினுடைய வெயிலில் போட்டு கொடுமைப்படுத்துவாங்க. அந்த வேதனை தாங்க முடியாமல் நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் அவங்க சொல்லக்கூடியதை சொல்லிடுவோம். அவங்க எங்கள்கிட்டருந்து எதிர்பார்க்க வேண்டியது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். ஒன்று, முஹம்மதினுடைய கொள்கையை விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம், லாத்தையும் உசாவையும் நாங்கள் கட கடவுளாக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தையை எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த வலி தாங்க முடியாமல் அந்த வார்த்தையை சொல்லிடுவோம். நான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹும் ஒரு முறை கூட அந்த வார்த்தையை சொன்னதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அல்லாஹ்வே வஹியை இறக்கிட்டான். நீங்கள் வந்து அவங்க உங்களால் கொடுமைகள் தாங்க முடியாத பட்சம் நீங்கள் அல்லாஹ்வை மறுத்துருங்க, முஹம்மது நபியை மறுத்துருங்க, இஸ்லாத்தை மறுத்துருங்க, குர்ஆனை மறுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்கள் கல்வை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனாலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை கூட இஸ்லாத்தை மறுத்து பேசினதே கிடையாது. அவங்க எப்போவும் ஒவ்வொரு நாளும் கொடுமை செய்யப்பட்டு கொண்டே இருப்பாங்க. கொடுமை அப்படின்னு சொல்கிறது இன்னும் சாதாரண கொடுமை கிடையாது. அம்மா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, எங்களை பாலைவனத்தில் சட்டைகளை கலற்றப்பட்டு அந்த வெயிலில் நிர்வாணமாக படுக்க வச்சு அந்த பாலைவனத்தினுடைய சூடான கற்களை தூக்கி எங்கள் நெஞ்சின் மேலே வைப்பாங்க. எங்களுடைய வேதனை அதிகமாகணும்னு சொல்லி எங்களை அந்த மண்ணில் போட்டு பெரட்டுவாங்க, தண்ணீரில் எங்களை மூழ்கடிச்சு கொண்டே இருப்பாங்க. இப்படி கொடுமைகள் எவ்வளோ செய்யப்பட்டாலும் நாங்கள் எல்லாரும் வாயில் நாங்கள் அல்லாஹ் வஹி இறக்குறதுனால நாங்கள் எல்லாரும் தவிர்த்து பேசிடுவோம். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அஹதுன் அஹத், அந்த அஹத் ஒருவனே தவிர எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய கண்டினியூஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.